சமைக்க போகிறீங்க?
இன்னைக்கா?
ம்.
இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ண போகிறேன்.
சரி, எப்படி செய்கிறீங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
சரி, பண்ணுங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். சரி.
ஓகே, கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் போல் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம்.
ம். சரி.
இதுதான் தாளிக்கிறதுக்கு.
சரி.
ஃபஸ்ட்டு இது வெடிக்கட்டும்.
ம்.
வெடிக்காமல் போட்டால் நல்லா இருக்காது.
ம். சரி சரி. ஆ, அது வெடிச்சாதான் அது டேஸ்ட் வருமோ?
ஆமாம், கடுகு வந்து வெடிக்கணும்.
சரி சரி. ஆ.
வெந்தயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது.
ஓகே.
அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் வரும்.
ஓகே, அப்பப்போ இந்த மாதிரி டிப்ஸும் இடையில இடையில சொல்லுங்கள். பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஓகே, இப்போது கத்திரிக்காயை போட்டுருவோமா?
ம். ஆ.
இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயிலே அப்புறம் வெங்காயம் போடணும்.
ஆ. சரி. இப்போ முதல்ல கத்திரிக்காவை தான் நல்லா எண்ணெயில் வதக்கணும்.
ஆமாம், இது கொஞ்சம் தெறிக்க தான் செய்யும்.
<laughs>
கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம்.
இது எந்த ஸ்டேஜில் எடுக்கணும்?
கொஞ்சம் நல்லா தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா சுருங்குற மாதிரி வரும்போது அப்புறம் நம்ம இந்த வெங்காயம்
ஆ. கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சா?
ஆ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி மிளகா மூணு வச்சுருக்கேன், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இப்போ இதோட சேர்த்து வதக்க வேண்டியதுதான்.
ஆ. ம். ஆ. ஆ, சரி. ஓகே. ஓகே. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் நல்லா வதங்கணும் இந்த அளவுக்கு.
அது தனியாக ஃபஸ்ட்டே கூட தனியாக வதக்கி வச்சுட்டு கூட எடுத்துக்கலாம்.
ஆ.
ஆனால் நம்ம எதுக்கு அப்படியே போட்டுற வேண்டியதுதான்.
சரி, ஓகே.
ஆ அப்போ இன்னும் கூட நல்லா கத்திரிக்காய் கத்திரிக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த எண்ணெயில் வதங்குதோ அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
வதங்கும். ஆ. ஆ. சரி, ஓகே.
எவ்வளோ வேணாலும் எண்ணெய் ஊற்றலாம், அவங்கவுங்க ஹெல்த்துக்கு ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி.
<laughs> விருப்பம்.
ஆ, நம்ம நல்லெண்ணெய் தானே யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நல்லெண்ணெய் தான். பொதுவாகவே புளிக்குழம்பு, இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, மீன் குழம்பு, இதுங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி சமையல் பண்ணால் அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.
ம். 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 Okay okay. இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்போட வேறு என்ன பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி சிம்பிள் மெனு தான். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு, அதனால எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல், அப்பளம், Egg omelette, அவ்வளோதான்.
என்னென்ன? சரி. ஆ. okay.
இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ ஒரு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுறோம்.
ஆ. அது ஏன் தக்காளியை அரைச்சி வைக்கிறீங்க?
அது இப்போ வர்ற தக்காளியெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி நல்ல நாட்டு தக்காளி இங்கே கிடைக்காது. நம்ம துபாயில் இருக்கிறதுனால இங்கே எந்த நாட்டுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுறோம்.
ஓ. ஆ. ஆ.
அதனால ஒரு அடி அடித்து வச்சிடுறது எந்த குழம்பா இருந்தாலும்.
சரி, ஓகே.
அப்போ அது சீக்கிரமாக நல்லா மேஷ் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ம். ஆ.
இப்போ இந்த இதில் நம்ம வந்து குழம்பு வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகா பொடி போடுறோம்.
ஓகே.
இந்த பொடியே எல்லாத்துக்கும் போட்டுருவேன் நான்.
அப்படியா?
ஆமாம், மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தனி மிளகா பொடி போடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் மல்லிப்பொடி மட்டும் கூட கொஞ்சம் போட்டுட்டு சோம்பு பொடி போட்டுருவோம்.
ம்.
ஏன்னா இந்த இதில் சோம்பு பொடி கொஞ்சம், சோம்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு அரைச்சிடுறது.
ஓ, சரி.
ஆமாம்,
இப்போ சீக்கிரமாக நாங்கள் மீன் குழம்பு ரெசிப்பியும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ம்.
ஓகே, போட்டுருவோம்.
ம்.
இப்போ அந்த மிளகா பொடியையும் லைட்டாக அப்படி
ம். ஆனால் அந்த டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த குழம்பு மிளகா பொடி இல்லை?
ஆமாம்
ம். வீட்டில் அரைச்சி நம்ம பண்ணுறதுல அது ஒரு தனி டேஸ்ட் வரும்.
ஆமாம். இப்போ வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றிடுவோம்.
ம்.
இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஆ, சரி. கல் உப்பு போட்டால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ஆமாம், பெரும்பாலும் சமையலில் கல் உப்பு, பொரியல் அந்த மாதிரி இதுக்கு சால்ட்டு போடணும்.
ஓ, சரி.
ஆமாம், இன்னும் ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரெடி.
ம். ம். ஓகே. ரொம்ப சிம்பிள் ரெசிபி.
சிம்பிள் தான், ஆமாம், ஈஸியாக பண்ணலாம்.
ஆ, பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
ஓகே. இ ஆ, சரி.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோமா? ஓகே
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாமா?
ஓகே, பார்க்கலாம்.
வாவ்.
வாவ், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஓகே.
அவ்வளோதான், ரெடி.
ஓகே. இந்த ஸ்டேஜில் நம்ம.